Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸ்க்கு யாராவது டொனேஷன் கொடுக்கணுன்னா கடைசி அஞ்சு வருஷம் அவன் முஸ்லீமாக இருந்திருக்கணுன்றாங்க. யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறது ஒருத்தன் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு? ரெண்டாவது, நான் முஸ்லீம்ஸ் வக்ஃபுக்கு டொனேஷனே கொடுக்க முடியாதுன்றாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமானது. இப்போ திருப்பதி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இந்துக்கள் அல்லாதவங்க, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் கொடுத்துருக்காங்க, சீக்கியர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்துக்களுக்கு ஒரு நியாயம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு நியாயமா? வக்ஃபில் பிரச்சனை இருக்குங்க, எதில் தான் பிரச்சனை இல்லை. அது அந்த சமூகத்தோட சம்மதத்தோட செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களை அந்த சமூகத்தோட எதிர்ப்பு மீறி நீ செய்கிற, ப்ளஸ் அந்த நிர்வாக குழுவில் நான் முஸ்லிம்ஸ் நான் முஸ்லிம்ஸை வைக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதுதான் நான் கேட்குறேன். திருப்பதி போர்டில் இல்லை அயோத்தியாவில் நீ கட்டினிய ராமர் கோயில், அந்த ராமர் கோயிலை நிர்வகிக்கிற குழு இருக்குல்ல, ரெண்டு இல்லை ஒரு முஸ்லீம் அதில் வைங்க. தாமரை சின்னமாக இருந்தாலும் புல்டோசரை கொண்டு போய் பல இடங்களில் நிறுத்தி ஓட்டு கேட்டாங்க. ஆமா சூப்பராக முஸ்லிம்ஸ் அடிக்கிறான் பாத்தியா, வைக்க வேண்டிய இடத்துல அவனை வைக்கிறான் பாத்தியான்னு சொல்லி ஓட்டு போட்டான். இதுதானே கொடுமையா இன்னைக்கு இந்தியாவோட சாபக்கேடே இன்னைக்கு அதுதான். பெரும்பாலான இந்துக்கள் மத்தியில் வட இந்தியா வட இந்தியாவில் ஆழமான இஸ்லாமிய வெறுப்பு ஊறி போனதன் விளைவு தலைவிரிச்சு ஆடக்கூடிய இந்து மத வெறி தான் bjp யோட வளர்ச்சி காரணம். அப்போ அவங்க ஆங்கிளில் பார்க்கும்போது வக்ஃபு சட்டம்லாம் அவங்களோட வாக்கு வங்கியை கூட்டும். அன்புமணியோட அந்த பாய்காட் வந்து மன்னிக்க முடியாதது. இங்கே நாலு எம்எல்ஏ திமுக ஆதரவாக கொண்டு வந்த வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக ஓட்டு போடுறோம். ஆனால் அங்கே அப்படி இல்லை, நேரடியாக அந்த மசோதாவை எதிர்த்து உன் கருத்தை நீ பதிவு பண்ணணும். அது மசோதா தோக்குதோ ஜெயிக்குதோ அதுதானே அரசியல்வாதிக்கு அழகு. உனக்கு உங்களுக்கு அரசியல் துணிச்சல் இருந்ததுன்னா அதை தானே நீங்கள் செய்வீங்க. அரசியல் நேர்மை இருந்ததுன்னா அதை தானே செய்வீங்க. டைரெக்டாக bjp யிலே சேர்ந்துடலாமே, ஜி கே வாசன் மாதிரி நீங்கள் டைரெக்டாக ஆதரிச்சிடலாம். தென்னிந்தியாவில் கொதிக்குது நம்ம ரத்தம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த கொடுமைகளை பார்த்து. வட இந்தியாவில் அவன் ரசிக்கிறான், அவனுக்கு மகிழ்ச்சி வருது. இதுதான் இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை.
சார், வக்ஃபு திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியிருக்கு, உங்களுடைய பார்வை?
மிக மோசமான ஒரு செயல். இஸ்லாமிய மக்கள் மீதான தாக்குதல் கடந்த பதினோரு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை மற்றும் ஒரு மைல் கல்லுன்னு நாம் இதை சொல்லலாம். இந்த சட்ட திருத்தம் என்பது கண்டிப்பாக சிறுபான்மையின மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட இருக்கின்றன. கட்சிகளும் போகிறாங்க, அவங்க முஸ்லீம் லா போர்டு அவங்களும் போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்கும்னு தெரியல. பல லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்கள் அவங்களுக்கு இருக்கின்றன. அதில் சில குறைகள் இருக்கின்றன, சில மோசடிகள் இருப்பது உண்மைதான். அது எல்லா இப்போ எல்லா அறக்க அறக்க அறக்கட்டளைகளிலுமே மோசடிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, பெரும்பாலான அறக்கட்டளைகளில். அதற்காக அறக்கட்டளைகளை நாம் வந்து அரசு கையில் எடுத்துக்கொள்வது என்பதோ, அல்லது வந்து கோயில்களில், சர்ச்சஸில், குருத்வாராக்களில் நடக்கக்கூடிய மோசடிகளையும் நாம் வந்து இந்த போல் எடுத்து விட முடியுமா, இதே மாதிரி அரசு கையகப்படுத்தி விட முடியுமான்னு தெரியல நமக்கு. ஆகவே இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயந்தான்.
இஸ்லாமியர்களை காலப்போக்கில் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றி அவர்களுடைய வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு முக்கியமான மைல்கல்லாகத்தான் இன்றைய சம்பவத்தை நாம் பார்க்க வேண்டும்.
இல்லை, நாங்கள் ஒரு சீர்திருத்தம் தான் பண்ணுறோம். இவ்வளவு நாளும் இவ்வளோ லட்சம் கோடி சொத்து இருக்குது, ஆனால் வருமானமே இல்லாமல் இருக்குது, அதை கொஞ்சம் முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது.
இல்லை, அது இவங்க கொடுக்குற அல்வா கொடுக்குறாங்க. இவங்க ஆக்சுவலாக வந்து அதில் பிர பிரச்சனைகள் இருக்கின்றது உண்மை. ஏற்கனவே வக்ஃப் சட்டங்களை திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு நரசிம்மராவ் காலத்தில் கூட தடு திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. அது அந்த சமூகத்தோட ஒத்துழைப்போடு செய்யப்பட்டது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, வக்ஃபு பா ப்ராப்பர்ட்டிஸ்க்கு யாராவது டொனேஷன் கொடுக்கணுன்னா கடைசி அஞ்சு வருஷம் அவன் முஸ்லீமாக இருந்திருக்கணுன்றாங்க. யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறது ஒருத்தன் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு? ரெண்டாவது, நான் முஸ்லீம்ஸ் வக்ஃபுக்கு டொனேஷனே கொடுக்க முடியாதுன்றாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமானது. இப்போ திருப்பதி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இந்துக்கள் அல்லாதவங்க, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் கொடுத்துருக்காங்க, சீக்கியர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்துக்களுக்கு ஒரு நியாயம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு நியாயமா? அதே மாதிரி தேவாலயங்களுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நான் முஸ்லிம் நான் கிறிஸ்டியன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நீ குறிப்பிட்டு இஸ்லாமியர்களை மட்டுமே குறி வச்சு அடிப்பது என்பது கடந்த பதினோரு ஆண்டுகளாக அவர்கள் மீது தொடுக்கப்பட்டு கொண்டிருக்கூடிய தாக்குதலோட ஒரு முக்கியமான அம்சம் தான் பார்க்கணும்.
ஏன் சார், கோயிலே கூட சில நேரங்களில் உபயம்னு போட்டு பல பேர் எழுதியிருப்பாங்க, அதில் இஸ்லாமியர்கள் பேர் இந்த மாதிரிலாம் இருக்கும், சீர்வரிசையெல்லாம் கொடுப்பாங்க, புது கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னா.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்கல்ல, இஸ்லாமியர்கள் உபயம்னு நம்மளே கோயில்களில் பார்க்குறோம்.
ம் ம்
இப்போ வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு நீங்கள் அதை கொடுக்க முடியாது. இந்த புதிய சட்டப்படி நான் முஸ்லீம்ஸ் கொடுக்க முடியாது.
ம் நான்
குறிப்பாக கல்வியிலையும் சுகாதாரத்துக்கும் தான் அவங்க அதிகமாக ஏழை முஸ்லீம்களுக்கான ஒரு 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 சிஸ்டம் அது.
ம் ம்
அவங்களுடைய மத கடமைகளில் வந்து ஏழை இஸ்லாமியனுக்கு வந்து சம்பாதிக்கிறதுல ஒருத்தன் ஒரு பத்து பர்சன்ட்டோ பதினஞ்சு பர்சன்ட்டோ கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் இஸ்லாத்தோட கட்டளைகளில் ஒன்றாக அது இருக்கிறது. இன்றைக்கி அதை வந்து கடைசியாக அஞ்சு வருஷம் இஸ்லாமியனாக இருந்திருக்கணுன்றதும் நான் முஸ்லீம்ஸ் கொடுக்க முடியாதுன்றதும் அந்த சமூகத்தை வந்து மேலும் வந்து முடக்கிறதுக்கான ஒரு வேலையாக தான் நம்ம பார்க்குறோம். இதை ஒரு ஒரு கம் கம்யூனிட்டிக்கு மட்டும் நீ ஏன் பண்ணுற? நீ குருத்வாராக்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அடுத்து சீக்ஸுக்கு பண்ணுவியா? தேவாலயங்களில் எவ்வளோ மோசடி இருக்குது. கிறிஸ்துவ தேவாலயங்களில் நடக்கக்கூடிய மோசடிகளை பற்றி கிறிஸ்துவர்களே அதிகப்படியாக பேசுகிறாங்க, மற்றவங்க இல்லை. கோயில்களில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி எவ்வளோ இந்துக்கள் பேசுகிறாங்க. சிவன் சொத்து கொலநாசன்றது ஏற்றளவில் தான். நடைமுறையில் சிவன் சொத்து சிவன் சொத்தை கொள்ளடிக்கிறது எல்லா ஊர்லேயும் தான் நடக்குது. அதனால் எல்லா கோயிலையும் எல்லா இதையுமே நம்ம இழுத்து மூட முடியுமா? அல்லது வந்து இப்போ திருப்பதியில் போய் நீ வந்து நான் இந்துஸை மெம்பராக போடுவீங்களா?
அது போட முடியாதுல்ல.
போட முடியாதுல்ல. இப்போ சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு, அங்கே நான் இந்துஸ் ஊழியர்களை வேறு இடத்துக்கு மாற்றுவோன்றார்.
ம்.
அப்போ அதே தானே அவனுக்கும் பொருந்தும். நான் முஸ்லீம்ஸை வந்து எப்படி நீ வந்து வக்ஃப் போர்டில் மெம்பராக போடலாம்? இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதை நீ எல்லாருக்கும் வைக்கணும் இல்லை.
இப்போ சமீபத்தில் ஹெச் ராஜா கூட ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார், தஞ்சாவூரில் ஒரு கோயில்
ராம ஆமாம், கடைசியில் அவன் பிறப்பால் ஒரு இந்து
டாக்டர் பிரசவம் பார்த்த டாக்டர் ஒரு முஸ்லீம்ன்றனால ஒரு பேரை வச்சுட்டாங்க.
அதை பேரை வச்சுருக்காங்க.
ம்.
வெறி பிடிச்சி ராஜா பேசினார், கடைசியில் அங்கே உண்மையும் இல்லை. சரி, நீ வக்ஃபு லாஜிக் அங்கேயும் வைக்கணும்ல. வக்ஃபுல ரெண்டு நான் முஸ்லீம் வைக்கிறேன்னா தஞ்சாவூர் கோயிலில் ரெண்டு நான் ரெண்டு முஸ்லீம் வைக்கணும்ல. நீ வந்து குறைஞ்சபட்ச நியாயம் இல்லையா அது? இயற்கை நீதி கூட இல்லாமல் இஸ்லாமியர்களை எந்த அளவுக்கு ஒடுக்க முடியுமோ ஒடுக்கணும், இஸ்லாமியர்களோட வாழ்க்கையை வந்து சிதைக்கணும், கல்வி இருக்கக்கூடாது அவங்களுக்கு, அவங்க இரண்டாம் தர குடிமக்களாக இருக்கணும், இறுதியாக அவங்களுடைய வாக்குரிமையை பறிக்கணும். அதுதான் நோக்கம். அதை நோக்கிய பயணத்தில் ஒரு முக்கிய மைல்கல் தான் இந்த இதுவும். அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்.
ஆர்எஸ்எஸ்ஸை திருப்திப்படுத்துறதுக்காக இதை அவசர அவசரமாக இப்படி கொண்டு வராங்க.
திருப்திப்படுத்துறதுன்றது வந்து சாதாரண வார்த்தை இல்லை, அது அவங்களோட அஜெண்டா, அதை அவங்க செய்கிறாங்க. இது ஏதோ மோடிக்கு விருப்பம் இல்லாமல் ஆர்எஸ்எஸ்க்காக செய்கிறான்றது அபத்தமான வார்த்தை. மோடியோட விருப்பமும் இதுதான். இது ஆர்எஸ்எஸோட அஜெண்டான்றது உண்மை. பட் இது வெறும் ஆர்எஸ்எஸோட அஜெண்டா கிடையாது, இது மோடியோட அமித்ஷாவோட அஜெண்டா, bjp யோட அஜெண்டா. இது அவங்களுக்கு நீங்கள் தனி மெஜாரிட்டி கொடுத்தோம்னா அவங்க எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு வராங்க, ஒன்று ஒன்றா நிறைவேற்றிட்டு வராங்க.
ம்.
இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி நிறைவேற்றுறாங்க. மூணு தான் முக்கியமாக சொன்னாங்க, முந்நூற்றி எழுபதை நீக்கணும், ராமர் கோயிலை கட்டணும், பொது சிவில் சட்டம். இதில் முதல் ரெண்டை நிறைவேற்றாச்சு, மூணாவதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றிட்டு வராங்க. சரி, மூணாவதையும் மொத்தமாக நிறைவேற்றிட்டு அப்புறம் எதுக்காக அந்த கட்சி இருக்கணும்? அப்போ அது தன்னுடைய இருப்புக்கான புதிய புதிய எதிரிகளை புதுசு புதுசாக ஒரு எதிரியை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கும். புதுசு புதுசாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு அட்டூழியத்தை அது நிறைவேற்றி கொண்டே இருக்கும். அதுதான் இது. நாளும் பொழுதும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்தியாவில் அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய அட்டூழியத்தில் மற்றும் ஒரு மைல்கல் தான் வக்ஃப் சட்ட திருத்தம். வக்ஃபில் பிரச்சனை இருக்குங்க, எதில் தான் பிரச்சனை இல்லை? அது அந்த சமூகத்தோட சம்மதத்தோடு செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களை அந்த சமூகத்தோட எதிர்ப்பு மீறி நீ செய்கிற, ப்ளஸ் அந்த நிர்வாக குழுவில் நான் முஸ்லிம்ஸை நான் முஸ்லிம்ஸை வைக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதுதான் நான் கேட்குறேன். திருப்பதி போர்டில் இல்லை அயோத்தியாவில் நீ கட்டினிய ராமர் கோயில், அந்த ராமர் கோயிலை நிர்வகிக்கிற குழு இருக்குல்ல, ரெண்டு இல்லை ஒரு முஸ்லீம் அதில் வையன்.
இல்லை, இந்து கோயிலை நிர்வகிக்கிறதுக்கு ஏன் மாற்று மதத்தினர் வைக்கணும்?
அதை தன்னையா கேட்குறேன். அப்போ வக்ஃபில் மட்டும் எது கொண்டு தானே வைக்கிற? அவன் ப்ராப்பர்ட்டி தானே அது. முஸ்லீம்களோட கல்விக்கும் முஸ்லீம்களோட சுகாதாரத்துக்கும் மருத்துவத்துக்கும் அவங்களோட மேம்பாட்டுக்குமா பணக்கார முஸ்லீம்கள் கொடுத்த சொத்துக்கள், முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் கொடுத்த சொத்துக்கள் தானே வக்ஃபு சொத்துன்றோம். அதில் கொண்டு போய் அந்த போர்டில் வந்து நான் முஸ்லீம்ஸை வைக்கிறீங்கன்னா என்னது இதெல்லாம்?
என்ன சொல்றாங்கன்னா, இது இன்னும் நான் மத்திய அரசு ஒன்றும் எடுத்துக்கல, இது அந்தந்த மாநில அரசுகள் தான் வாரியங்களுக்கான இதை நியமிப்பாங்க, வக்ஃபு வாரியத்துக்கான பொறுப்பு அவங்க தான் நியமிப்பாங்க. ஸோ மாநில கண்ட்ரோலில் தானே இருக்க போகுது அப்படின்றாங்கல்ல.
இதெல்லாம் கதை. இதெல்லாம் மத்திய சட்டத்துக்கும் மாநில சட்டத்துக்கும் பிரச்சனை வந்தோன்னா மத்திய சட்டம் தான் நிற்கும் கடைசியில். ரெண்டாவது, பெரும்பாலான மாநிலங்கள் இன்றைக்கி யார் கண்ட்ரோலில் இருக்குது? bjp கண்ட்ரோலில் தானே இருக்குது.
வக்ஃபும் இருபத்தேழு பர்சன்ட் கிட்ட உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது.
ஆ அங்கே தானே இருக்குது. அப்போ அது அவங்க bjp மா ஆளக்கூடிய மாநிலங்களில் தானே பெரும்பாலும் இருக்குது. சென்ட்ரல் வக்ஃப் ஆக்ட் இருக்குது, ஸ்டேட் வக்ஃப் ஆக்டும் இருக்குது. பல பதினேழு மாநிலங்களில் bjp ஆட்சி தான் இருக்குது. அப்போ என்ன நடக்கும்?
அகிலேஷ் யாதவ் பார்லிமெண்ட்லேயே பேசின விஷயம் முக்கியமானது. இவங்க வந்து bjpக்கு உத்தரப்பிரதேசத்தில் விழுந்த அந்த அடி, இருபத்தி நாலு தேர்தலில் விழுந்த அடியை சரி பண்ணுறதுக்காக இதை இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
அது உண்மைதான். ஏன்னா ஓட்டு குறைஞ்சதுக்கு காரணம் இஸ்லாமிய வெறுப்பை கைவிட்டது. இன்னும் இஸ்லாமிய வெறுப்பை அதிகரிக்க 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 முஸ்லீம்களை ஒடுக்க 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 இந்துக்களோட ஓட்டு தங்களுக்கு கூடிக்கிட்டே வரும்னு bjp நம்புது. அது ஓரளவு உண்மையும் கூட. நம்ம இன்னும் அதிதீவிர இஸ்லாமிய வெறுப்பை கடைப்பிடிச்சிருந்தோன்னா யூபியில் தோற்றுருக்க மாட்டோம்னு bjpக்குள்ளே ஒரு செக்ஷன் ஃபீல் பண்ணுது. ஆர்எஸ்எஸ் உள்ள பெரும்பாலானவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதோட தொடர்ச்சியாக கூட இந்த சட்ட திருத்தம் இருக்கலாம், மாற்று கருத்தில்.
என்ன சார் எப்படி அப்படி? ஏன்னா புல்டோசர் பாலிடிக்ஸ் நடக்குதுன்றோம், அது நடக்குதுன்றோம்.
அதை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரசிக்கிறாங்க, அதுதான் கொடுமை. இல்லாட்டி யோகி ஆதித்யநாத்துக்கு திரும்ப திரும்ப ஓட்டு போடுவாங்களா? இருபத்தி ரெண்டு எலெக்ஷனில் புல்டோசரை சின்னமாக கிட்டத்தட்ட வச்சு ஓட்டு கேட்டார். தாமரை சின்னமாக இருந்தாலும் புல்டோசரை கொண்டு போய் பல இடங்களில் நிறுத்தி ஓட்டு கேட்டாங்க. என்னம்மா சூப்பராக முஸ்லீம்ஸ் அடிக்கிறான் பார்த்தியா, வைக்க வேண்டிய இடத்துல அவனை வைக்கிறான் பார்த்தியான்னு சொல்லி ஓட்டு போட்டான். இதுதானே கொடுமையாக இன்றைக்கி இந்தியாவோட சாபக்கேடே இன்றைக்கி அதுதான். பெரும்பாலான இந்துக்கள் மத்தியில் வட இந்தியா வட இந்தியாவில் ஆழமான இஸ்லாமிய வெறுப்பு ஊறி போனதன் விளைவு தலைவிரிச்சு ஆடக்கூடிய இந்து மத வெறி தான் bjpயோட வளர்ச்சி காரணம். அப்போ அவங்க ஆங்கிளில் பார்க்கும்போது வக்ஃபு சட்டம்லாம் அவங்களோட வாக்கு வங்கியை கூட்டும்.
அப்போ அகிலேஷ்
இருபத்தேழில் bjp கவர்மெண்ட் மறுபடியும் யூபியில் வரலாம்.
அகிலேஷ் அப்போ யோசிக்கிறது அவர்
அகிலேஷோட பாயிண்ட் கரெக்டு. நம்ம வட தென்னிந்தியாவில் கொதிக்குது நம்ம ரத்தம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த கொடுமைகளை பார்த்து. வட இந்தியாவில் அவன் ரசிக்கிறான். இதுதான் இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை. நமக்கு ரத்தம் கொதிக்குது, அவனுக்கு மகிழ்ச்சி வருது.
சார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன்னு சிஎம் ஸ்டாலின் சொல்லியிருக்கார்.
எனக்கு ஒன்றும் பெரிய நம்பிக்கை கிடையாதுங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லாம் போய் நிற்பாங்க. இதை பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு எல்லோரும் இப்போ விசிகே போவான்னுச்சு, காங்கிரஸ் போவான்னுச்சு, ஸ்டாலின் போவான்ட்டார், தொள்ளாயிரம் கட்சி போய் அங்கே நிற்கும். இது கிளியர் பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக போகிறோம். ஒன்றும் நடக்காது. சுப்ரீம் கோர்ட்டில் ஒன்றும் இது இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக வரும்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் இதை பொலிட்டிசைஸ் பண்ணி முஸ்லீம் ஓட்டு வாங்குறதுக்கு பண்ணுறீங்கன்றதும் உண்மை, அதுவும் உண்மை. அவன் அடிக்கிறான், நீங்கள் அதை வச்சு இங்கே இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்கணும். உங்களுக்கு எடுத்த அடுப்புலேயே சுப்ரீம் கோர்ட்டு போன எல்லாரும் சொல்லுங்க, போய் நில்லுங்க, அங்கே தொள்ளாயிரம் கட்சி போய் நிற்க போகுது.
என்ன பண்ணணும் அப்புறம்?
ஒன்றும் பண்ண முடியாது. எலெக்ஷனில் தோக்கடிச்சாலும் வழியே ஒன்றும் பண்ண முடியாது. நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதால ஒன்றும் உனக்கு நீங்கள் மட்டும் போகல, எல்லாரும் போகிறான்ல. இன்றைக்கி எல்லா கட்சியும் போகிறான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
தமிழ்நாட்டிலேருந்து ஏறத்தாழ எல்லா கட்சிகளும் இந்த இதுக்கு எதிராக வாக்களிச்சிருந்தாங்க.
எதிராக தான் இருக்காங்க, எக்ஸப்ட் bjp. அம்மா
ஜி கே வாசன் ஆதரவா?
ஜி கே வாசனால் ம தெளிவாக இருக்காருங்க. பாமக எதுக்கு பம்முது? இந்த மசோதாவுக்கு எதிராக அசம்பிளியில் தீர்மானம் கொண்டு வரும்போது பாமக ஆதரிக்குது. ஆனால் மெயின் மசோதா பார்லிமெண்ட்டில் வரும்போது அவங்க உறுப்பினர் ஏன் வந்து அப்ஸ்டைன் ஆகுறாரு அன்புமணி?
ஒருவேளை அது வெளிநடப்புன்னு நினைக்கலாம்ல.
அதான் வெளிநடப்புன்னா என்ன அர்த்தம்? மசோதாவுக்கு ஆதரவு தானே. அப்போ எதுக்கு இங்கே மட்டும் இங்கேயும் வெளிநடப்பு பண்ண வேண்டியது தானே?
இது என்ன மோசடி இது? இங்கே நாலு எம்எல்ஏ திமுக ஆதரவாக கொண்டு வந்த வக்ஃப் சட்டத்துக்கு எதிராக ஓட்டு போடுறோம். இதே பாலிசி தான் நீங்கள் அங்கே வைக்கணும். இங்கே ஓட்டு போடுறது ஒரு அர்த்தமும் கிடையாது. சும்மா இது ஒரு தீர்மானம், இது ஒரு பேப்பர், இது ஒரு பேப்பர், இது ஒரு அர்த்த இது ஒரு மரியாதையும் கிடையாது.
எல்லாரும்
ஆனால் அங்கே அப்படி இல்லை, நேரடியாக அந்த மசோதாவை எதிர்த்து உன் கருத்தை நீ பதிவு பண்ணணும். அது மசோதா தோக்குதோ ஜெயிக்குதோ அதுதானே அரசியல்வாதிக்கு அழகு. உனக்கு உங்களுக்கு அரசியல் துணிச்சல் இருந்ததுன்னா அதை தானே நீங்கள் செய்வீங்க. அரசியல் நேர்மை இருந்ததுன்னா அதை தானே செய்வீங்க. அன்புமணியோட அந்த பாய்காட் வந்து மன்னிக்க முடியாதது. டைரெக்டாக bjp யிலே சேர்ந்துடலாமே, ஜி கே வாசன் மாதிரி நீங்கள் டைரெக்டாக ஆதரிச்சிடலாமே. குறைஞ்சது வாசனுக்கு அந்த நேர்மையாவது இருக்குதே. இது எவ்வளோ நாளைக்கு மக்களை முட்டாளே ஆக்குவீங்க? மூணு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு bjp யோட தான் நின்னீங்க, உங்களுக்கு சிக்கல் இருக்குது. கோர் இஷ்யூலெல்லாம் உங்களால் bjp மீறி போக முடியாது. யோசிச்சு பாருங்கள், நாலு எம்எல்ஏ எங்கே அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக, ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக ஓட்டு போடுறான். அங்கே அன்புமணி பாய்காட் பண்ணுறாரு. எப்படி இது? இது எந்த விதத்தில் நியாயம்? இது குறைஞ்சபட்ச அரசியல் நேர்மை கூட இல்லையே பாமகவுக்கு.
ஏன்னு நினைக்கிறீங்க?
சிக்கல் ஏற்கனவே சிபிஐ கேஸ் இருக்குது, வேற என்ன? அன்புமணி மேலே இருக்க சிபிஐ கேஸ் தான் காரணம், வேற என்ன காரணம்? எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம் தான். இதை வாயால் வேற சொல்லணுமா என்ன?
இல்லை, அப்புறம் சட்டமன்றத்தில் வாக்களிக்கிறாங்க.
இங்கே சும்மா கும்மி அடிக்க வேண்டிதான், கோஷ்டி காணும். அங்கே நேரடியாக மோடி எதிர்த்து ஏதாவது ஒரே ஒரு காரியம் அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்கள். ஒரே ஒரு காரியம் மோடி எதிர்த்து அன்புமணி பேசியிருக்காருன்னு சொல்லுங்கள். ராம்தாஸ் பெரியவர் என்ன பண்ணார்? பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பத்து நாள் முன்னால் இந்த கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ மார்க் மார்க்கா என்ன கேட்குற, சைபர் கீழே போவோம் கொடுக்கட்டா மைனஸ் ஃபார்ட்டி அப்படின்னாரு. பத்தே நாள் பொறுத்து மோடியை கட்டி பிடிச்சி நிற்கிறாரு, இந்தியாவின் சிறந்த பிரதமர்ன்ட்டார். பதினாலு பத்தொம்போது இருபத்தி நாலு மூணுலேயும் இதை தான் செய்கிறாங்க அவங்க. அதே தான் இன்றைக்கி வக்ஃப் பில்லையும் பாய்க்காட்டு. bjp க்கு குரூஷியலான நேரத்தில் எலெக்ஷன் டைமில் போய் சேர்ந்துப்பாங்க. எலெக்ஷன் அல்லாத நேரத்தில் முக்கியமான மசோதாக்கள் முக்கியமான பிரச்சனைகள் வருதுன்னா bjp க்கு எதிராக அவங்க போவே மாட்டாங்க, அப்படியே பாய்காட் பண்ணி ஓடுவாங்க. எத்தனை நாளைக்குங்க இந்த மோசடி நாடகம் அதெல்லாம்? அதுக்கு வாசன் பெட்ரு ஓப்பனாகவே அந்த பக்கம் போயிட்டார், நேரடியாகவே ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாச்சு.
அதிமுக எதிர்த்து தான் வாக்களிச்சிருக்கு.
அதுதான் சொல்கிறேன், அது பாராட்ட வேண்டிய விஷயம் தானே. இதில் தெளிவாக இருக்காங்கல்ல, அதை டிஎம்கே குறை சொல்ல முடியாதுல்ல. பாய்காட் பண்ணியிருந்தால் குறை சொல்லுவாங்க, எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க, எங்கள் ஸ்டாண்ட் இதுதான்றாங்க.
பாஜக கூட்டணின்னு பேசிட்டு இருக்கிற நேரத்துல இல்ல.
அது வேற, அது வேற. அந்த நேரத்துலையும் போடுறாங்க கரெக்டாக. அந்த நேரத்துலையும் போடுறதுன்றது ஒரு கரெக்டான ஒரு ஸ்டாண்டு தான். அந்த குறைஞ்சபட்ச நேர்மை இருக்குல்ல உங்களுக்கு. கூட்டணியெல்லாம் வர்றத போது பார்த்துக்கலாம். இன்றைக்கி கூட்டணி இல்லை, இன்றைக்கி நான் இதை செய்கிறேன்னு சொல்கிறது ஒரு நேர்மை தானே. அந்த நேர்மை அவங்களுக்கு இருக்குல்ல.
ஸோ இப்போ தமிழ்நாட்டு கட்சிகள் ஓரளவு
எக்ஸப்ட் bjp தமிழ்நாட்டில் எல்லாருமே
வக்ஃபு திருத்த மசோதாக்கு.
வக்ஃப் திருத்த மசோதாவுக்கு எதிராக இருக்காங்க, வக்ஃபுக்கு ஆதரவாக இருக்காங்க, வக்ஃப் மசோதா திருத்த மசோதாவுக்கு எதிராக இருக்காங்க.
நன்றி சார், உங்களுடைய எனக்கும் நீங்கள் பங்கு.
நன்றி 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 நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.